Hey hi guys, Z N Shows subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அண்ட் ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. Okay guys, welcome to the Z N Shows guys.
Cheers! Thank God. Rudra Prathna சொன்ன விஷயத்த இல்லை, நாம சொன்ன வார்த்தையை தான் நம்பிக்கா. அவனுக்கு தெரியவே இல்லை அவன் ஒய்ஃப் ஒரு நாகினின்னு. ஒருவேளை அந்த விஷயம் தெரிய வந்ததுன்னா நாம சொல்ற எதுவும் அவன் கேட்க மாட்டான். Don't worry aunty, அந்த விஷயம் எப்பவுமே அவனுக்கு தெரிய வராது. அவனை சின்ன வயசுலேருந்து எனக்கு தெரியும். அவன் பிரார்த்தனை கிட்ட போகவே மாட்டான். அப்படியும் போனா கூட நான் தான் இருக்கேன்ல, அவனை அவகிட்ட போகவே விட மாட்டான். அன்மோல், அப்ப அந்த பையன் விஷயம் நீ அவனை மேரேஜ் பண்றேன்னு வாக்கு கொடுத்திக்க. அன்மோல் எங்க இருக்க? ஓ நோ, இந்த ரித்விக் இங்க என்ன பண்றான்? கல்யாண பொண்ணு எங்க? எல்லாருக்கும் இந்த விஷயத்த இன்ஃபார்ம் பண்ணணும். இனிமே பாரு சியாலி, உனக்கான உரிமையை எப்படி தட்டி பறிச்சு தரேன்னு. Thanks. என்னோட பொண்ணு அசீம், அதாவது உன் அம்மா, அவ மனசுக்கு இன்னைக்கு எவ்வளவு நிம்மதி கிடைச்சிக்குமோ. பிரதா நடுத்தருவில் நிக்கிறத பார்க்க சொல்ல. உண்மையிலேயே அவங்க தான் என் அம்மாவை கொண்டாங்களா? அஃப்கோர்ஸ். ஆனா பார்க்க எவ்வளவு இன்னசென்ட் ஆயிக்காங்க. அவங்க அப்படி செஞ்சுப்பாங்கன்னு என்னால நம்ப முடியல. வந்திக்கான். ஹே அன்மோல், ரித்விக் வந்திக்கான். நானே இப்பதான் பார்த்தேன், அவன் ரொம்ப கோவத்துல இருக்கான். அவன் ப்ராப்ளம் பண்ணுவான் போல இருக்குது. அன்மோல், நீ இது வரைக்கும் ரித்விக்கு எதுவும் சொல்லலையா? அன்மோல், அவன் இப்ப கூட நீ அவனை மேரேஜ் பண்ணிக்க போறேன்னு நினைச்சிட்டிக்கா. ஆனா நாங்க என்ன நினைச்சோம்னா, ருத்ராவோட நீ என்கேஜ்மெண்ட் ஆனதுக்கு அப்புறம் எல்லாத்தையும் அவன்கிட்ட சொல்லிட்டேன்னு. ஆ, அவன்கிட்ட நான் சொன்னேன் இந்த என்கேஜ்மெண்ட்டை கேன்சல் பண்றேன்னு. அப்பாட ஹெல்த் கண்டிஷன் நல்லா கொண்டு சொல்லு. ஆனா நான் அவன்கிட்ட இந்த விஷயத்த சொல்லவே இல்லை, நான் வேற ஒருத்தரை என்கேஜ்மெண்ட் பண்ணிட்டேன்னு. Siyali, you my sister right to have to help me please. நீ போய் அவன்கிட்ட பேசு. என்னால் அவனை என்கேஜ்மெண்ட் பண்ணிக்க முடியாதுன்னு சொல்லு ப்ளீஸ். ஓகே, நான் போய் பேசுகிறேன். Thank you. Veeba, நீனும் அவன் கூட போ. ரித்விக் வா, உட்காந்து பேசலாம். It's okay. அவன் எங்க இருக்கான்னு சொல்லு. How dare you say? அவனுக்கு ப்ராமிஸ் பண்ணுக்கா என்னதான் மேரேஜ் பண்ணுவேன்னு. அவன் என்னதான் லவ் பண்றா, இப்போ வேற ஒருத்தரோட என்கேஜ்மெண்ட் பண்ணிக்கா. நான் வேலை விஷயமா அவுட் ஆஃப் ஸ்டேஷனுக்கு போயிட்டு இருந்தேன். ஆனா அவ இங்க என்ன பண்ணிட்டு இருந்தா? அவன் மனசுல என்னதான் இருக்குன்னு தெரியல. Rithvik, please listen to me. Upset மட்டும் ஆகாத. உண்மை என்னன்னா அவன் உன்னை லவ் பண்ணவே இல்லை. Just shut up. Anmol, எனக்கு கொஞ்சம் ஒர்க்குக்கு நான் போயிட்டு வந்துடுறேன். ரூத், ரூத், ஒன் மினிட். நான் தான் சொன்னேன்ல இன்றைக்கு வெளியே போவதா நிறைய ப்ராப்ளமா இருக்குன்னு. அன்மோல், நான் இன்றைக்கு உங்ககிட்ட சொன்னேன்ல இந்த ஒர்க் எனக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட், இந்த வேலையை தள்ளி போடவே முடியாது. ரூத், நான் சொல்றதுக்கெல்லாம் அந்த ரெண்டு பொம்பளைங்களும் ரொம்ப டேஞ்சரஸ். என்னால் நம்பவே முடியல. நம்ம ஆளுங்களே அந்த அம்மன் அருளால தப்பிச்சோம். பிரார்த்தனா உன்னோட அம்மாவை நீங்க ரெண்டு பேரும் கவலைப்படாம இருங்க. நான் இருக்கிற வரைக்கும் உங்க ரெண்டு பேருக்கு எதுவும் ஆகாது, எந்த தப்பும் நடக்காது. I am promise. நான் இப்ப கிளம்பட்டுமா? ம், கேர்ஃபுல்லா போயிட்டு வாப்பா. அமோல், நான் இப்ப கிளம்புறேன், பாய். ஓ ரூத், உங்கள் அம்மா அப்பா நம்மளோட வெளிக்கு பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. ஒன் மினிட், அம்மா அப்பா ஆல்ரெடி ஸ்ட்ரெஸ்ல இருக்காங்க. ஸோ ரித்விக், என்னையே ஏமாத்துற அளவுக்கு உனக்கு அவ்வளோ தைரியமா? சும்மா கத்தாமல் பேசு. அவன் என் ஃபியான்சே, எங்களுக்கு என்கேஜ்மெண்ட் முடிஞ்சுது. What? S. ஆமாம், என்னதான் நடக்குது? நீ ஏன் இப்படி பண்ண? Listen, I am really sorry. உண்மை என்னன்னா நம்ம ஒருத்தரை ஒருத்தர் லவ் பண்ணுறோம். சி, நான் உன்னை Hate பண்ண விரும்பலை. படி இது உனக்கு ஷாக்கிங் ஆகிக்கும்னு தெரியும். நான் கிளம்புறேன் அன்மோல், சரியா? ரித்விக், நீ ரொம்ப அப்செட் ஆயிக்கான்னு தெரியும். ஆனால் நடந்தது நல்லதுக்கு தானே. நீ அன்மோலுக்கு டிசர்விங் கிடையாது. அவள் எப்படின்னு உனக்கு தெரியும். அவள் எப்போவுமே ருத்ராவை தான் லவ் பண்ணா. அவ அவ எதுக்கு ஏன் டைமை வேஸ்ட் பண்ணா? என்னதுக்கு யூஸ் பண்ணணும்? அன்மோலை மறந்துடு. இல்லைன்னா நீயே உன் லைஃப் ரொம்ப காம்ப்ளிகேட் பண்ணிப்ப. ஆமாம், இப்போ அத்தனை நடந்தது. ஏன் உனக்கு தோணலை அன்மோல் என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிக்கலான்னு? நான் வேற யாராவது ஒரு பொண்ணை பார்த்து பண்ணல, ஒன்று மாதிரி ஒரு பொண்ணை. I am sure கண்டிப்பாக அந்த மாதிரி பொண்ணு உன் லைஃப்பில் வருவா. அவள் டிசர்வ் பண்ணுறவளா இருப்பா. அன்மோல் ஒன்று சீட் பண்ணதை சீரியஸாக எடுத்துக்காத. ஆனால் ஒரு கண்டிஷன். என்ன? நாளைக்கு நீ என் கூட கேஃபேக்கு வரணும். நான் ஒன்றும் அவ்வளோ ஒஸ்டானவன் இல்லை. இல்லை இல்லை, நீ ரொம்ப நல்ல பையன் தான். ஆனால் என் பாட்டி ஒத்துக்க மாட்டாங்க. அவங்க கொஞ்ச நாள் என்னை வீட்டிலேயே இருக்க சொல்லியிருக்காங்க. ஏன்னா ருத்ராட எக்ஸ் ஒய்ஃப் பிரார்த்தனா பிரதா ரெண்டு பேரும் வீட்டுக்கு வெளியே தான் இருக்காங்க. அண்ட் I am sure ரெண்டு பேரும் நம்ம வீட்டுக்கு எதிராக ஏதாச்சும் சதி வேலை பண்ணிட்டு இருப்பாங்க. சியாலி, எனக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சாகணும். உன் மனசில் எனக்கு இடம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீ நாளைக்கு பார்க்க வருவ. And I will wait for you and I will wait for you. பாட்டி ஒத்துக்க மாட்டாங்க. அப்போ நான் எப்படி வீட்டை விட்டு வெளியே போவேன்? அவுட். இப்போ நீ அம்மா கோச்சிட்டாலும் சரி, அப்பா கோச்சிட்டாலும் சரி, பாட்டி கோச்சிட்டாலும் தாத்தா கோச்சிட்டாலும் நீ கண்டிப்பாக நாளைக்கு வருவ. வெட்டிங்க்கு நாள் நெருங்கிக்கிட்டே, மேரேஜ்க்கான நாள் நெருங்கிக்கிட்டே. இன்னைக்கு மெஹந்தி போட வேண்டிய நாள். போங்க, போய் ஏற்பாடு பண்ணுங்க. ஆனால் ஒரு விஷயம் ரொம்ப வித்தியாசமாக்கி, அந்த ரெண்டு நாகினியும் நமக்கு எதிராக இது வரைக்கும் எதுவுமே செய்யலை. அதுதான் எனக்கு புரிய மாட்டேங்குது. அந்த ரெண்டு நாகினிகளும் எப்படி சைலண்ட் ஆகிக்க மாட்டேது? கண்டிப்பாக ஏதாவது பெருசாக பண்ணுவாங்க. ஞாபகம் வச்சுக்கோ, அவங்க சேஷ நாகினிங்க இல்லைன்னாலும் நாகினிங்க தான். உருவத்தை மாற்றிக்கிட்டு நாகமாணிக்கத்தை சொந்தமாக்கிக்க கண்டிப்பாக இந்த வீட்டுக்குள்ளே வருவாங்க. கரெக்டாக தான் சொல்கிறீங்க. நம்ம யாருமே இந்த வீட்டை விட்டு வெளியே போகக்கூடாது. அந்த நாகமாணிக்கம் நம்மக்கிட்ட இருக்கிற வரைக்கும் அந்த நாகினியால் நம்மளை ஒன்றும் செய்ய முடியாது. அவங்களால நம்மளை தொடக்கூட முடியாது. புரிஞ்சுதா? இந்த வீட்டை விட்டு யாருமே வெளியே போகக்கூடாது.
ரித்விக் இன்னைக்கு காஃபி ஷாப்க்கு வர சொன்னான். நான் எப்படி போவேன்? பாட்டி கண்டிப்பா அலோவ் பண்ண மாட்டாங்க. சியாலி லிசன், நீ ரித்விக் கிட்ட பேசிட்டியா? ஆ நான் பேசினேன். உன் மேல கோவமாயிக்கா, ஆனா என்கிட்ட ஸ்வீட்டா நடந்துக்கிட்டான். அவன் கெட்டவனா எனக்கு தோணல. சியாலினி, அவன் தப்பானவனே நான் இப்ப சொன்னேன். நல்ல பையன்தான், ஆனா நான் அவனை மேரேஜ் பண்ணிக்க விரும்பல. That's it. நான் உன் வீட்டுக்கு வெளியே வெயிட் பண்ணிட்டீங்க. சயாலி ஏன் இன்னும் வெளியே வரல? சியாலி என்னாச்சுமா? I okay? ஆ பாட்டி, எனக்கு என்ன ஆக போகுது? ஹாய் ஹாய் சியாலி, இப்போ வந்துருவல? ஹாய் ஹாய், அங்க பாரு, என்னால் இப்போ வெளியே வர முடியாது, புரிஞ்சுக்கோ. என்னை வெளியே விட மாட்டாங்க. சியாலி, நீ என் கூட தானே வரப்போற, இதுக்கே பயப்படுற? நீ வெளியே வந்தா தானே நம்மளால மீட் பண்ண முடியும். அட்லீஸ்ட் ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சிக்காவது முடியும். சரி தானே? ரித்விக் சரியா தான் சொல்றான், நான் போய் ஆகணும். சரி ஓகே, நான் வரேன். ஆ குட். அன்மோல், நீ போய் சியாலிட்ட சொல்லு, உனக்கு ப்ரிப்பரேஷன்ல ஹெல்ப் பண்ண சொல்லு. ஆ ஆனா சியாலி இப்ப எங்க இருக்கான்னு தெரியலையே. இங்க தானே இந்தா. லிசன், போய் சியாலியை கூட்டிட்டு வாங்க. ஆ ஆ சியாலி தெரியல, எங்கேயுமே காணும். அவ ரொம்ப நேரம் ரித்விக் கிட்ட பேசிட்டு இல்ல, என்னன்னு தெரியல, அவளுக்கு ரித்விக் மேல ரொம்ப இன்ட்ரெஸ்ட் வந்துக்கு போல. சியாலி, ரித்விக், சியாலி எங்க? அவ எங்க போனான்னு தெரியல. தெரியலன்னா அட உங்களுக்கு என்னதான் ப்ராப்ளம்? அன்மோல் என்னட்டா என்ன மேரேஜ் பண்ணிக்க மாட்டேன்னு சொன்னான். சியாலி என்னோட டேட் வரதா ஃபிக்ஸ் பண்ணியிருந்தா, அவளும் என்ன சீட் பண்ணிட்டாளா? ஏன் ரித்விக் எங்க காண்டா? சியாலி இப்ப யாரு கூட பேத்திக்கா? இப்பதான் நான் அவளை பார்த்தேன், கேட்டு தாண்டி போய்க்கா. ரித்விக் கூட பேத்திக்கா. அப்ப இவன் யாரு? ஏய், இப்ப நீ எதுக்கு இங்க வந்த? அது வந்து சியாலிய வாய் மூடு. சியாலி உன் கூட எங்கேயும் வரமாட்டா. ஃபர்ஸ்ட் இடத்த காலி பண்ணு. அப்புறம் நீங்க ரெண்டு பேரும் ரெண்டு பேருக்கும் அந்த விஷயம் நல்லா தெரியும் இல்லையா? அப்ப ஏன் அந்த விஷயத்த சொல்லல? நீ வீட்டுக்குள்ள பூந்துட்டா, சதி வேலையை செஞ்சுட்டா. அப்புறம் I tell you, ஒரு விஷயத்த ஞாபகம் வச்சுக்கோங்க, என் ஷியாலிக்கு நான் ஒன்றும் நடக்க விட மாட்டேன். சின்ன கீரல் கூட விழ விட மாட்டேன். இடியட்ஸ். நீ வந்தது எனக்கு ரொம்ப ஹெப்பியா இருக்கு. அப்புறம் ஒரு விஷயம் சொல்லவா? ம், I am really like you. இவன் எந்த பக்கம் போய்க்கானே தெரியலையே. இங்க இருந்து ரெண்டு ரோட்டிக்கு இல்ல, நான் எந்த வழியில போகணும்? பெரியவங்க என்ன சொல்லுவாங்கன்னு தெரியுமில உனக்கு? என்ன சொல்லுவாங்க? அங்க ஒரு பையன் கூட தனியா கேஃபேக்கு போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. தனியா போனா நிறைய ப்ராப்ளம் வரும்னு சொல்லுவாங்க. ரித்விக் எதுக்கு இந்த மாதிரி பிளேஸ்ல காரை ஸ்டாப் பண்ணிக்கான்?
என்ன நினைச்சிட்டீங்க? நான் என்ன இடியட்டா? நீ யாருன்னு எனக்கு தெரியாதுன்னு நினைச்சியா? ஒரு விஷயத்த நல்லா ஞாபகம் வச்சுக்கோ. என்கிட்ட அந்த நாக மாணிக்கம் இருக்கு. இன்னைக்கு அந்த நாக மாணிக்கத்திட்ட ஹெல்ப்பால உன்னோட உண்மையான உருவத்தை வெளியே கொண்டு வந்தே தீருவேன். இவரை நீங்க என்ன பண்றீங்க? ப்ளீஸ் ஸ்டாப் பண்ணுங்க. போடி இடியட், உனக்காக தான் இன்னைக்கு நாகமாணிக்கத்தை வீட்டை விட்டு வெளியே கொண்டு வந்தேன். அதனால உன்னை எதுவுமே பண்ண முடியாது. ஏன்னா இவ ஈகானே நீ நினைக்கிற மாதிரி ஆள் கிடையாது. இவ தாண்டி அவ அந்த விஷ பாம்பு நாகினி. என்ன நினைச்சுக்கிட்டீங்க நீ? அந்த வீட்டுக்குள்ள வந்துட நினைச்சிட்டியா? அது மட்டும் நடக்கவே நடக்காது. ஏன்னா அந்த வீட்டுக்குள்ள உன் அப்பா இருக்காரு. அந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் யாராலும் உள்ள வர முடியாது. அதுவும் உன்னால கண்டிப்பா வர முடியாது. ஒருவேளை இன்னைக்கு நீ அந்த வீட்டுக்குள்ள காலடி எடுத்து வச்சிருந்தா உன் அப்பா இன்றைக்கே செத்திப்பான். நானே அவனை கொண்டிப்பேன். கொண்டுறவா? என்ன ஏன் அப்பா உங்க வீட்டுக்கு வந்தாரா? அவர் எப்ப வந்தாரு? ஓ ஷட் அப். ஃபர்ஸ்ட் உன்னோட Drama வை ஸ்டாப் பண்ணு. வெளியே வா, உன் உண்மையான உருவத்தை காட்டு. உனக்கு இந்த நாகமாணிக்கம் வேணும்னா நீ உன் உண்மையான உருவத்துக்கு வந்தே ஆகணும். வெளியே வா, வெளியே வாடி, வெளியே உன் உண்மையான முகத்தை காட்டு. என் கூட சண்டை போடு, சண்டை போடுறி. இந்த டைமண்ட் ஸ்டோனால எதுவும் நடக்காது. இதெல்லாம் லோக்கல் மார்க்கெட்லயே கிடைக்கும். இது டூப்ளிகேட்னு நினைக்கிறேன். பாட்டி நீங்க என்ன பண்றீங்க? அவனை விடுங்க. ஏன் இப்படிலாம் பண்றாங்க? இவன் நாகினியா இருந்தா அதுக்குள்ள உருவத்தை மாத்திப்பான். அப்படி இல்லைன்னா இவன் யாரு? ஏன் இவன் தன்னோட உருவத்தை மாத்திக்கல? யாரா நீ? உண்மையை சொல்லு, யாரா நீ? ஒரு பையனா ஒரு பொண்ணு கூட கேஃபேக்கு போகணும்னு நினைச்சா அவ்வளவுதான். ஒரு நீ நாகினி இல்லையா? என்னை பார்த்தா நாகினி மாதிரியா தெரியுது. எதுக்காக அவளை வீட்டை விட்டு வெளியே வான்னு சொல்லிக்க. அதை தவிர எனக்கு வேற ஆப்ஷனே இல்லை. அன்மோல் ஆல்ரெடி என்ன சீட் பண்ணிட்டா. அதை பத்தி நான் பேச வரும்போது தான் நான் ஐ மீன் சியாலியை நான் பார்த்தேன். ஐ மீன் க்யூட்டாக இருந்தா. நீ தானே அது? நீ தானே அவளை காஃபி சாப்பிட்டு இன்வைட் பண்ண? எஸ். இன்றைக்கு அவளை நீ மீட் பண்ணிக்கல? சும்மாவும் காஃபி சாப்பிட்டலான்னு கூப்பிட்டீங்க. ரெண்டு தடவை நீ தானே கூப்பிட்டீங்க. அவ நீ ரெண்டு பேர் இல்லையா? நான் ஒரே ஆள் தான். எஸ்டர்டே தான் அவளை பார்த்தேன். இன்னைக்கு வெளியே வந்தோம். இன்னைக்கு ஈவினிங் நீ கோவத்துல தான் வீட்டுக்கு வந்த. வந்தியா இல்லையா? ஆ வந்த. எனக்கு வேற வழி தெரியல. நான் மார்னிங்லேருந்து சியாலிக்காக வெயிட்டுக்கு வெளியே வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். சியாலி வருவா காஃபி குடிக்க போகலான்னு. ஆனா அவன் வரவே இல்லை. அதுக்கப்புறம் தான் நான் உள்ள வரலான்னு நினைச்சேன் அன்மோல் கிட்ட பேசுறதுக்காக. அவ தான் எனக்கு சியாலிட்டேருந்து மெசேஜ் வந்துச்சு, நான் உன்னை மீட் பண்றதுக்காக கிளம்பிட்டேன்னு. அதுக்காக தான் நானும் கிளம்பி வந்துட்டேன். என்ன பாட்டி, ப்ளீஸ் அவனை விட்டுருங்க. ப்ளீஸ் ப்ளீஸ் அவனை போக விடுங்க. அவனை நான் விட்டுட்டேன். ஆனா ஒன்றும் சும்மா விட மாட்டேன். இன்னைக்கு அப்புறம் அந்த வீட்டை விட்டு நீ என்றைக்கும் வெளியே போகவே கூடாது. யாரையும் மீட் பண்ணவும் கூடாது. அண்ட் you, நீ அவளை மீட் பண்ணணும்னா மரியாதையா வீட்டுக்கு வா. அவளை வெளியே வர சொல்லி கூப்பிடாத. ஒழுங்கா வீட்டுக்கு வா. வாடி. யார் நீ?
இன்றைக்கி நான் வசமாக மாட்டிப்பேன், நீ தான் வந்து காப்பாத்தின. இன்றைக்கு அந்த வீட்டுக்கு போனது நீ தானே உண்மையான ரூபத்தில்? அப்புறம் சயாலி வெளியே வந்ததும் நான் தான் அங்கே நின்றுட்டு இருந்தேன். அதுக்கு முந்தின நாளே நீ வரதுக்கு முன்னாடி நான் வந்துட்டேன். நான் தான் சியாலிக்கு மெசேஜ் அனுப்பி வச்சேன். இந்த சியாலியே இன்னும் வெளியே வரல. சியாலி உன் கூட எங்கேயும் வர மாட்டா, போடா. நான் இன்றைக்கி அவளை வெளியே கூட்டிகிட்டு போகலான்னு நினச்சேன். அவளுக்கு ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்கலான்னு நினச்சேன். ஏன்னா எனக்கு தெரியும், நான் ஷியாலியை வெளியே கூட்டிகிட்டு போயிட்டேன்னா ஊர்வசியும் வெளியே வந்துடுவா. அப்புறம் நீ நடுவில் வந்துட்ட, நீ சியாலியை வெளியே கூட்டிகிட்டு போயிட்டுட்ட. இங்கே பாரு, நீ ஒரு மனுஷன், ஆனால் நான் மனித பிறவி இல்லை. எனக்கு நீ மனித பிறவி இல்லைன்னு தெரியும். எனக்கு இன்னொரு விஷயமும் தெரியும், நேற்று அவளை நேற்று மீட் பண்ணேன்னு. எப்படி? யார்டா நீ? நீ யாரு? என் பொண்ணு உன்கிட்ட சில விஷயங்கள் கேட்குறா. நீ யாரு? நீங்கள் எந்த லட்சியத்துக்காக இந்த இடத்துக்கு வந்திருக்கீங்களோ அதே லட்சியத்துக்காக தான் நானும் இங்கே வந்திருக்கேன். என்ன சொல்ற? என் கூட வாங்க சொல்ற. இவ்வளோ பெரிய தப்பை நீ எப்படி செஞ்ச? இந்த வீட்டை விட்டு வெளியே போகக்கூடாதுன்னு சொன்னேன்ல, அப்புறம் ஏன் நீ வெளியே போன? சாரி. நீயும் உன்னோட சாரியும். ஸ்டியூ ரித்விக் உன்னோட ஆர்பிஎஸ் புள்ள தானே? அவனோட பேரை அவனை கொஞ்சம் ஒழுங்காய்க்க சொல்லு. அவன் எங்க போறான் எங்க வரான்னு பாரு. ஒருவேளை இந்த நாகமணியை நான் இன்றைக்கு என் கையோட கொண்டு வரலன்னா என்னையும் சியாலியும் அந்த ரெண்டு நாகங்களும் கொட்டி கொண்டே சாகடிச்சிக்கும். உனக்கு எவ்வளோ தைரியம் இருக்கணும், வீட்டில் இருந்து வெளியே எடுத்துட்டு போகலாம். நான் யாருன்னு உங்களுக்கு தெரியணும்ல? என் பேர் ரித்விக், ராஜ பிரதாப் சிங் பையன். பாருங்க மிஸ்டர் சிங், நம்ம எல்லாரோட லட்சியமும் ஒன்று தான். நான் இவட பையன் தான். அவங்க எல்லாருமா சேர்ந்து என் அப்பாவோட லைஃப்பை எப்படி ஸ்பாயில் பண்ணாங்கன்னு எனக்கு தெரியும். என் அப்பா எப்பவும் ஒன்று சொல்வார், இந்த லைஃப்ல எப்பவும் ஒருத்தர் நம்ப முடியும்டா அது நீங்கள் மட்டும்தான். ஆனால் நீங்கள் என்ன பண்ணீங்க? துரோகிங்க சொன்னதை தானே நம்பிங்க. என் அப்பாவையும் துரோகியில் ஒரு ஆளுன்னு தானே நினச்சிங்க. இவர் உங்களை ஏமாத்தினாரு, ஆனால் உண்மை அது இல்லை. இவர் உங்களை ஏமாத்தலை. நிலைமையை பாருங்க, எல்லாருமா சேர்ந்து இவரை தான் ஏமாத்திக்காங்க. இன்றைக்கு அவருடைய நிலைமை எப்படின்னு பார்த்தீங்களா? அவங்கள பழி வாங்க தான் நான் வந்திருக்கேன். எனக்கு இன்னொரு விஷயமும் தெரியும், நீங்கள் ரெண்டு பேரும் தப்பானவங்க இல்லை. தப்பு பண்ணதெல்லாம் என் பாட்டி சுபாசினி தான். அவங்க எப்பவுமே பதாஷி ஊர்வசி இப்படின்னு துரோகிங்களை தான் சப்போர்ட் பண்ணுவாங்க. என்னை மன்னிச்சிடு ரித்விக், எனக்கு ஒன்று அடையாளம் தெரியாமல் போயிடுது. அண்ட் மிஸ்டர் சிங், நீங்கள் எனக்கு எப்போவுமே சப்போர்ட்டாக இருந்திருக்கீங்க. ஆனால் என்னால் உங்களுக்கு சப்போர்ட் பண்ண முடியல. I'm sorry. இன்றைக்கி என் பொண்ணை உயிரை காப்பாற்றுனதுக்காகவும் thank you Rithvik.